என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தும் உழவர் பேர் இயக்கத்தின் மாநில மாநாடு தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு அரசியல் இயக்கம் உழவர்களுக்காக ஒரு மாநாடு நடத்துகிறது அப்படின்னா இந்திய அளவில் இதுதான் முதன்மை மாநாடு. இதுவரையில் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் பல அரசியல் கட்சிகள் இருந்தாலும் கூட விவசாயிகளின் நலன் கருதி ஒரு மாநிலத்தில் அல்லது ஒரு நாட்டில் விவசாயிகளின் நலன் கருதி ஒரு மாநாட்டை எந்த ஒரு அரசியல் கட்சியும் முன்னெடுத்தது இல்லை. அந்த வகையில் மருத்துவர் ஐயா அவர்களால் தொடங்கப்பட்ட உழவர் பேர் இயக்கம் உழவர்களின் நலன் கருதி உழவு தொழிலை காக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் தொடங்கப்பட்ட உழவர் பேரியக்கத்தின் சார்பில் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தவிருக்கின்ற இந்த உழவர் பேரியக்கத்தின் மாநில மாநாடு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை மக்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அறுபது விழுக்காடுக்கு மேல விவசாயிகள் நிறைந்த ஒரு மாநிலம். ஆனால் இந்த மாநிலத்துல தான் விவசாயிகளை குண்டர் சட்டத்துல அடைத்த அரசின் கீழே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். விவசாயிகள் தங்களினுடைய வாழ்வாதாரமாக இருக்கின்ற விளை நிலங்களை சிப்காட்டுக்காக கையகப்படுத்துவதை நிறுத்த வேண்டும் என்று அரசை எதிர்த்து போராடிய மக்களை குண்டர் சட்டத்துல அடைத்த அரசு இந்த திமுகவினுடைய கொடுங்கோல் அரசு என்று மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல முறை பேசியிருக்கிறார். இது இந்த அரசாங்கத்துக்கு உரைக்கவா போகுது? ஏன்னா உரைக்கின்ற அரசா இது? சூடு சொரணை உள்ள அரசா? சூடு சொரணை உள்ளவர்கள் தான் இந்த அரசை வழி நடத்துகிறார்களா? சூடு சொரணை உள்ளவர்கள் இந்த ஆட்சி செய்கிறார்களா? இல்ல முதலமைச்சருக்குத்தான் அது எதுனா இருக்கா? இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களுக்கு கீழே நம்ம வாழறதால தான் சமீபத்தில் வட மாவட்டங்களை தாக்கிய இந்த பெரும் மழையின் போது சாத்தனூர் அணையை திறந்துவிட்டு மக்களை முற்றிலுமாக சீர்குலைத்தார்கள். கேள்வி கேட்பதற்கு நாதி இல்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டில் பல பேர் வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க, சென்னையில் புயல் அடித்தால் மக்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு குடும்பத்துக்கு ஆறாயிரம் நிதி உதவி, தென் மாவட்டங்களில் மக்கள் பாதிக்கப்பட்டால் புயலால அவர்களுக்கு ஆறாயிரம் நிதி உதவி. வட மாவட்டங்கள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டது என்று சொல்ல முடியாது, ஆனால் பாதிக்க செய்தது தமிழ்நாடு அரசு. ஏன்னா சாத்தனூர் அணையை திறந்து விட்டு மழை வெள்ளம் ஒருபுறம், சாத்தனூர் அணையின் வெள்ளம் ஒருபுறம், இரு வெள்ளங்களும் சேர்ந்து மாவட்டத்தையே வெள்ளக்காடாக மாற்றியது. பல ஆயிரக்கணக்கான விளை நிலங்கள் மணல் மேடாக மாறி போனது. மீண்டும் அந்த நிலங்களை விளை நிலங்களாக மாற்றுவதற்கு பல ஆண்டுகளாகும். அதற்கு பல லட்சங்கள் செலவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கும். ஆனா தமிழ்நாடு அரசு வட மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கிவிட்டது. அந்த அரசைத்தான் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று திமுகவினுடைய கொத்தடிமைகள் எல்லாரும் அன்னைக்கு கங்கணம் கட்டிக்கொண்டு வாக்கு சேகரித்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மட்டுமல்ல, நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலும் திமுகவை மீண்டும் பாராளுமன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று திமுகவிற்கு கொத்தடிமைகளாக பணி செய்தவர்கள்தான் இப்பொழுது திமுகவிற்கு எதிராக மிகப்பெரிய ஒரு குரலை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன? மக்களுக்காக சேவையாற்றுவதைப் போல, மக்களுக்காக கேள்வி எழுப்புவதைப் போல, மக்களுக்காகவே நான் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றதைப் போல இன்னைக்கு பேசுறீங்க. முதன் முதலில் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் நீங்க பிச்சை போடுறீங்களா ரெண்டாயிரத்துல கேட்டாரு. முதல்ல நீங்க பிச்சை போடுறீங்களா இந்த விவசாயிகளுக்கு ரெண்டாயிரத்துல கேட்டது டாக்டர் அன்புமணி அவர்கள். அதன் பிறகுதான் வீரமும் சூடும் சொரணையும் எல்லாமே வந்துடுச்சான் வேல்முருகனுக்கு. என்னுடைய மாவட்டத்தின் மக்கள் பாதிக்கப்பட்டு விட்டார்கள், அந்த மக்களுக்கு எதையும் செய்யவில்லை இந்த அரசு. இன்னைக்கு தான் பேசுறார். இரண்டாயிரம் ரூபாயை நீங்கள் அந்த மக்களுக்கு இழப்பீடாக கொடுத்த போது முதன் முதலில் நீங்கள் பிச்சை அளிக்கிறீர்களா இந்த மக்களுக்கு? சென்னையிலே இருபதாவது மாடியில் குடியிருப்பவர்களை கூட தட்டி எழுப்பி ஆறாயிரம் கொடுத்தீர்கள். இங்கே கோவணமின்றி, படுப்பதற்கு படுக்கையின்றி, உண்ணுவதற்கு உணவு இன்றி, இருப்பதற்கு இடமின்றி தவித்துக் கொண்டிருக்கின்ற ஏழைகளுக்கு ரெண்டாயிரம் பிச்சை போடுறீங்களான்னு முதன் முதல்ல குரல் எழுப்பியது மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்கள். அதன் பிறகுதான் எல்லாருக்கும் ரோசமும் வீரமும் வீராப்பும் வந்துட்டு இன்னைக்கு நான் கூட்டணியில் இருந்தாலும் அரசை எதிர்த்து மக்களுக்காக குரல் எழுப்புகின்றவன் நான் தான் அப்படின்னு வீராப்பா பேசிட்டு இருக்காரு வேல்முருகன் அவர்கள். ஏன்னா நான் மக்களுக்காகவே அரசியல் செய்கிறேன், என்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்றுதான் நான் மக்களுக்கு சேவையாற்றி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு எல்லாம் அவர் பேசுறாரு. இதெல்லாம் நம்ம கேட்கிறோம். ஆனா மக்கள் மன்றத்தில் நீங்க இருக்கீங்க, மூன்றரை வருஷம் மக்கள் மன்றத்தில் பணியாற்றி இருக்கீங்க. மூன்றரை வருஷத்துல உங்களுடைய தொகுதிக்கான நிதியை ஏன் இந்த ஆளுகின்ற அரசு கொடுக்கலன்னு மூன்றரை வருஷமா உங்களால கேட்க முடியல. நேற்றிலிருந்து இன்று வரையில் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். காரணம் என்ன? ஏன் மூன்றரை வருஷமா நீங்க கேட்கல? கூட்டணி தர்மமா? மீண்டும் மீண்டும் திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அந்த தேரை இழுத்துட்டு போனீங்கல்ல, உலகத்திலேயே உயர்ந்த தேர் இதுதான் சொன்னீங்கல்ல. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களில் இருக்கின்ற அரசுகளை விட தமிழக அரசே உலகத்தின் உயர்ந்த அரசு அப்படின்னு பேசுனீங்கல்ல. இன்னைக்கு திடீர்னு போர்க்கொடி தூக்கிட்டீங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா பல இடங்களில் இருந்து அழைப்புகள் வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு சீட்டு தான் கொடுத்தாங்க. நான் ரெண்டு சீட்டுக்காக எவ்வளவு மல்லு கட்டி பார்த்தேன், ஆனா கிடைக்கல. ஆனா இப்ப எனக்கு நாலு சீட்டு கொடுக்கறேன்னு சொல்றாங்க.
நான் இங்க இருந்தா எனக்கு மட்டும்தான் ஒரு சீட்டு கிடைக்கும், அது எனக்கு போதாது. ஏன்னா என்னை நம்பி இன்னும் பல பேர் என் கட்சியில் இருக்காங்க, அவங்களுக்கும் நான் பதவிகளை பெற்று தர வேண்டிய இடத்துல நான் இருக்கேன். ஆகையால எதிர்த்தரப்பிலிருந்து எனக்கு அழைப்பு வந்து கொண்டிருக்கிறது. ஆகையால நான் திடீர்னு கட்சியிலிருந்து விலகிட்டாக்கா வேல்முருகன் வந்துட்டு சீட்டுக்காக இடம் மாறி விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு லட்சியத்திற்காகவும் கொள்கைகளுக்காகவும் கோட்பாடுகளுக்காகவும் கூட்டணியிலிருந்து வேல்முருகன் விலகிவிட்டார் என்று மக்கள் பேசணும். அதுக்காக வேல்முருகன் வந்துட்டு இப்பொழுது கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார். வேல்முருகன் அவர்கள் இப்பொழுதாவது சிந்தித்து இந்த திமுக அரசை இனி நம்பினால் மக்களை காப்பாற்ற முடியாது என்ற நிலைக்கு திரு வேல்முருகன் அவர்கள் வந்திருக்கிறார். ஆனால் திரு வேல்முருகன் அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்க போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். காரணம் என்ன அப்படின்னா, அவர் அடிக்கடி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இருக்காரு, பாசிச பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்றி விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் திமுகவை ஆதரிக்கிறோம் அப்படின்றார். பா பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்றக்கூடாது என்பதை விட ஐம்பத்தி ஆறு ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை முற்றிலுமாக நாசப்படுத்திய திமுக மீண்டும் மீண்டும் எதற்கு ஆட்சியில் இருக்கணும்ன்றதுக்கு விளக்கத்தை கொடுங்க. அதன் பிறகு பாஜகவை பத்தி நம்ம பேசுவோம். எதையோ பேச வந்து நம்ம திரு வேல்முருகன் அவர்களை இழுத்துட்டு வந்துட்டோம். மாநில மாநாடு பல ஆண்டுகளுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தவிருக்கின்ற இந்த மாநில மாநாடு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டில் விவசாயிகளின் பக்கம் நின்று விவசாயிகளினுடைய குரல் ஒலியை கேட்பதற்கு நாதி இல்லாத ஒரு மாநிலமா மாறி போச்சு தமிழ்நாடு. விவசாயிகளுக்கு எத்தனை இன்னல்கள் ஏற்பட்டாலும் கேட்பதற்கு இங்க நாதி இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு இயக்கமே இங்க இல்லைன்னா விவசாயிகளுடைய பிரச்சனையை கேட்பதற்கு இங்க ஆட்களே இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து அரசியல் தலைவர்களுமே அதிகாரத்தை பெறுவதற்காக விவசாயிகளுடைய வாக்குரிமை மீது குறிவைப்பார்களே தவிர அவர்களுடைய வாழ்வியலை பற்றி யாரும் எந்த நேரத்திலையும் யோசிக்கிறதில்ல. பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று மட்டுமே விவசாயிகளை கடவுளாக மதித்து அவர்களுக்கான தேவை அறிந்து விவசாயிகளை காப்பாற்றுவதற்காக எத்தனை திட்டங்கள் இருக்கிறதோ அத்தனையும் தமிழ்நாட்டில் நிறைவேற்ற வேண்டும் என்று அதிகாரம் கையில் இல்லை என்றாலும் ஆட்சியாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுக்கின்ற ஒரே ஒரு இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. அதன் நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள், அதன் தலைவர் உயர்திரு அண்ணன் அன்புமணி அவர்கள். இவர்கள் மட்டுமே இல்லை என்றால் விவசாயிகளினுடைய இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கோ அவர்களுடைய குறைகளை அரசின் செவிகளுக்கு கொண்டு செல்வதற்கோ தமிழ்நாட்டில் நாதி இல்லை.
இதற்காகத்தான் இப்பொழுது திருவண்ணாமலையில் மிகப்பெரிய ஒரு மாநில மாநாட்டை பாட்டாளி மக்கள் கட்சியின் உழவர் பேர் இயக்கம் சார்பில் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி அவர்களும் உரையாற்ற அந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில மாநாடு இன்று அரங்கேறவிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர்கள் மாநாட்டை சந்தித்து ஏழு ஆண்டுகளாகிவிட்டது. ஆகையால பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு இந்த மாநாட்டை சந்திக்கிறீர்கள். இந்த மாநில மாநாட்டில் மிக முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது. தமிழகத்தை ஆளுகின்ற திமுகவின் அரசுக்கு அது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்க போகிறது. ஆகையால இந்த மாநாட்டை கண்டுகளிப்பதற்காகவும் அரசுக்கு அவர்கள் வைக்கவிருக்கின்ற முக்கிய கோரிக்கைகள் என்ன என்பதையும் நீங்க தெளிவாக புரிந்து கொண்டு மாநாட்டை முடித்துக்கொண்டு வீடு திரும்புபவர்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கோ மருத்துவர் ஐயா அவர்களுக்கோ எந்த ஒரு சிறு களங்கமும் ஏற்படுத்தாத வண்ணம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த ஒரு சிறு களங்கமும் ஏற்படுத்தாத வண்ணம் நீங்கள் பாதுகாப்பாக வீடு சென்று அடையுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். நான் ஏன் இதை பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களுக்கு முன்வைக்கிறேன் என்றால், இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடந்த வன்னியர் சங்க மாநாட்டில் திட்டமிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி இனி தமிழ்நாட்டில் மாநாடுகளையே நடத்தக்கூடாது என்பதற்காக ஒரு சதிகார கூட்டம் தொடர்ந்து நம்மை துரத்தி கொண்டிருக்கிறது. அந்த சதிகார கூட்டம் செய்த சதியால் தான் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கு பிறகு இதுவரையில் வன்னியர் சங்க மாநாடு பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தாமல் தடைபட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் மரக்காணத்தில் நடத்தப்பட்ட அந்த மிகப்பெரிய வன்முறை. அந்த வன்முறைக்கு காரணமானவர்கள் யார் என்பதை நீதிமன்றம் நிரூபித்தது. ஆனால் நீதிமன்றத்தில் அது நிரூபணம் ஆவதற்கு முன்பாக எத்தனை பொய் பிரச்சாரங்களை பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீது தமிழ்நாட்டில் உள்ள திமுகவும் அந்த மிருக கட்சியும் செய்தது என்பதை நம்ம அவ்வளவு எளிதில் கடந்துவிட முடியாது. இதுவெல்லாம் வீண் பழிகள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது சுமத்தப்படுவது. இது இப்பொழுதும் செய்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இதற்கு துளி கூட அன்பு உறவுகள் இடம் தரக்கூடாது என்பதுதான் நம்முடைய பணிவான வேண்டுகோள். காரணம் என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் அவர்களும் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் உங்கள் மீது பேரன்பு கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு சிறு பிரச்சனை கூட எந்த தருணத்திலும் நிகழ்ந்து விடக்கூடாது என்பதில் அவர்கள் மிக எச்சரிக்கையாக கையாளுகிறார்கள். ஆகையாலதான் இந்த மாநாட்டை நான்கு மணிக்கே தொடங்கி எட்டு மணிக்குள்ளாக முடிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள்.
நீங்கள் நேரத்திற்கு பாதுகாப்பாக சென்று வீடு சேர வேண்டும் என்பதற்காக. ஆகையால தான் என் அன்பு உறவுகளுக்கு நானும் ஒரு முறை அன்போடு கூறிக்கொள்ளுகிறேன், மாநாட்டிற்கு சென்று திரும்புகிறவர்கள் பாதுகாப்பாக இயக்கத்திற்கும் இயக்கத்தின் தலைமைக்கும் எந்த ஒரு களங்கமும் நேர்ந்து விடாதபடி நீங்களும் பாதுகாப்பாக சென்று அடைவீர்களாக அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு.